Hello viewers, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு மிகப்பெரிய கடலே சுருங்கி அழிவுக்கு உண்டாயிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த கடலோட சுருக்கத்தின் காரணமாக ஒரு நாடே பேரழிவுக்கு உண்டாயிருக்குங்க. அப்படிப்பட்ட அந்த நாடுக்கும் அந்த கடலுக்கும் என்னதான் ஆச்சுன்னு வீடியோக்குள்ள போய் ஃபுல்லா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மத்திய ஆசியாவில் இருக்கிற ஆரல்ன்ற ஒரு கடலோட அழிவின் காரணமாக ஒரு மிகப்பெரிய சூழியல் பேரழிவு உண்டாயிருக்குன்னு தாங்க சொல்லணும். அந்த கடல்ல உள்ள நச்சுக்கழிவுகள் எல்லாமே மிக மோசமான சுகாதார பிரச்சனையை உண்டாக்கியிருக்குன்னு தாங்க சொல்லணும். அதை சரி செய்யணும்னா பாலையாக மாறின அந்த கடலை ஒரு சோலையாக மாத்தணும்னு முடிவு பண்றாங்க. கரகல்கால் மக்கள் அப்படிப்பட்ட ஒரு உன்னத முயற்சியில தாங்க இறங்கியிருக்காங்க. அந்த கடற்கரையில லட்சக்கணக்கான மரங்களை நடுற பணியிலையும் அந்த நாட்டு இளைஞர்கள் ஈடுபட்டிருக்காங்க. உன்னத முயற்சி உஸ்பெகிஸ்தான்ல உள்ள கரகல்பாக் மக்களை காப்பாற்றுமா. அல்மாஸ்ன்ற ஒரு நபருக்கு எழுபத்தி எட்டு வயது இருக்குங்க. ஒரு காலத்துல மீன் பிடிக்க பயன்படுத்துற துருப்பிடிச்ச பெரிய கப்பல்களை நோக்கி அந்த நபர் நடந்து செல்றாரு. அங்க நிக்கிற பத்துக்கு மேற்பட்ட துருப்பிடித்த நிலையில உள்ள அந்த உடைஞ்சு போன கப்பல்கள் எல்லாமே ஒரு வரலாற்று காட்சின்னு தாங்க சொல்லணும். ஒரு காலத்துல இந்த பகுதி உயிர் போட இயங்கிருக்குன்னு சொல்றாங்க. மீன்பிடி தொழிலுக்கே ஆரல் கடல் தான் ஆதாரமா இருக்குன்னு இந்த காட்சியை பார்க்கும் போதே நமக்கு தெளிவா புரியுது. கரகல்பால் மக்களோட வரலாறு அந்த கடலோட தான் தொடங்குதுன்னு சொல்லி தன் நினைவுகளை பேச தொடங்குறாரு அந்த முன்னாள் மீனவர் அல்மஸ். மீன் பிடிப்பதுதான் அந்த பகுதியில ஒரு தகப்பன் தன் மகளுக்கு சொல்லித்தர்ற முதல் விஷயம் என்கிறார். அவர் அந்த பகுதி என்று குறிப்பிடுவது மொயான பகுதியை. இந்த பகுதி கரகல்பாகிஸ்தான் பகுதியின் மத்தியில் இருக்கிறது. உஸ்பெகிஸ்தானில் உள்ள முழு தன்னாட்சி இல்லாத ஒரு பகுதி இது. செழிப்பாக இருந்த காலகட்டத்துல உஸ்பெகிஸ்தான்ல விற்கப்படுற தொண்ணூத்தி எட்டு சதவீத மீன்கள் இந்த பகுதியில இருந்தா போயிருக்குன்னு சொல்றாரு. இந்த பகுதியில முதல் முஸ்லிம் கப்பல் கேப்டன் நான் தான். பொதுவாக ரஷ்ய இனத்தினர் தான் கப்பல் கேப்டனாக இருப்பார்கள் என்று பெருமையாக சொல்கிறார் அல்மஸ். அப்போது அந்த பகுதியில இருநூத்தி ஐம்பது கப்பல்கள் இருந்தன. நான் தினமும் அறுநூறு முதல் எழுநூறு கிலோ வரை மீன் பிடிப்பேன் என்று அந்த நாட்களை அசை போடுகிறார் அல்மஸ். கடல் சுருங்குமா? ஆம், சுருங்கவும் தொடங்கியது. ஆரல் கடல்ல கலக்கிற இரண்டு நதிகளையுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வேறு பக்கம் திருப்பி விடப்பட்டது செவ்வியத்தரசு. புதிதாக அமைக்கப்பட்ட பருத்தி பண்ணைகளோட பாசனத்திற்காக இவ்வாறு செய்தன. பருத்தி உற்பத்தியில ஒரு பெரும் புரட்சியை நிகழ்ந்து கொண்டிருந்த அந்த தருணத்துல மெல்ல மெல்ல ஆரல் நதியோட பரப்புமே சுருங்க ஆரம்பிச்சிருக்குங்க. இது ஒரு பிரச்சனையா கூட அந்த நாட்டு அரசு அங்கீகரிக்கவில்லை. கடல் பரப்பு குறைந்து கொண்டே வருவதை அரசுக்கு உணர்த்த வேண்டும் என்றால் காய்ந்து போன கடற்பரப்பில் கொடிகளை நட வேண்டும் என்று அந்த நாட்டு மக்கள் முடிவு செய்யறாங்க. நீர் அளவு குறைய குறைய உப்போட செறிவும் அதிகரிச்சு கொண்டே இருக்குங்க. இதனால கடல்ல உள்ள அனைத்து விலங்குகளுமே விஷமானது. மீனோட வளமுமே குறைஞ்சிருச்சுன்னு சொல்றாருங்க. அதை விட துயரமான விஷயம் என்னவென்றால், ஒரு நாள் நாங்க கடலுக்கு மீன் பிடிக்க போயிருந்தோம். அப்ப நாங்க வீசிய வலையில சிக்கிய எல்லா மீன்களுமே செத்து போன மீன்கள்னு சொல்றாருங்க. அதன் பின் இளைஞர்கள் அனைவரும் வேறு நாடுகளுக்கு தங்கள் வாழ்வாதாரங்களுக்காக செல்ல ஆரம்பித்தனர் என்று கவலையுடன் சொல்கிறார் அல்மஸ்.
ஆரல் கடலோட அளவு பத்து சதவீதமாக சுருங்கியிருக்குன்னு சொல்றாருங்க. இன்னும் புரிந்து கொள்ளும்படி சொல்ல வேண்டும் என்றால் அயர்லாந்து அளவிலான தனது பரப்பை இழந்தது ஆரல் கடல். இதனால அந்த பகுதி மீனவர்களோட வாழ்வாதாரம் மட்டும் பாதிக்கப்படவில்லை, சுற்றுச்சூழல் மீதும் பெரும் தாக்கத்தையும் இது உண்டாக்குகிறது. பருவநிலை மோசமாகியது, காற்று தூசியால் நிரம்பியது என்கிறார் அல்மஸ். மருத்துவர் மொய்யானா மருத்துவமனைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பணிபுரிய வந்தார். அப்போது ஆரல் கடல் எல்லை அந்த மருத்துவமனையிலிருந்து பன்னெண்டு மைல் தூரத்தில் இருந்தது. அப்போது அந்த பகுதியில் மூச்சு திணறல், காசா நோய் மற்றும் சிறுநீரக பிரச்சனைகள் அனைத்தும் பரவலாக இருந்தது என்கிறார் மொயானா. மேலும் அவர் சமீப காலம் வரை வயிற்றுப்போக்கினால் பல குழந்தைகள் இறந்து போகின்றன என்கிறார். உஸ்பெகிஸ்தான், கஜஸ்தான் என்று தனது பருத்தி உற்பத்தியை விரிவுபடுத்திய சோவியத் அரசு பூச்சிக்கொல்லி மருந்து, களைக்கொல்லி மருந்துகள் எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை கவனிக்காமல் போய்விட்டனர். நதிகளில் கலந்த அந்த பூச்சிக்கொல்லி விஷம் இறுதியாக ஆரல் கடலில் கலந்து ஒரு கடலுக்கே இரங்கல் செய்தி எழுத காரணமாகிவிட்டது. இந்த விஷம் அந்த பகுதியின் நீர்வளத்தை கெடுத்தது. இதனால் பல பிரச்சனைகள் எழுந்தன. கடல் வற்ற வற்ற பருத்தி ஆலயத்திலிருந்து வெளியேறப்பட்ட நச்சு ரசாயனங்கள் கடல் படுக்கையில் படிய தொடங்கின. மணற் புயல்களினால் இது வளிமண்டலத்திலும் கலந்தது. மாசடைந்த இந்த காற்றை தான் அந்த பகுதி மக்கள் சுவாசித்தனர். இதனால் பலருக்கும் நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டது. புற்றுநோயும் பரவலாகியது. ஓர் ஆய்வானது இது குறித்து தெளிவாக விளக்குகிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு இடையிலான காலகட்டத்தில் இந்த பகுதியில் நுரையீரல் புற்றுநோய் தாக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இரண்டு மடங்கானது என்கிறது அந்த ஆய்வு. குழந்தைகள் இறப்பு விகிதியும் அதிகரித்தது என்கிறது மற்றொரு ஆய்வு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலகட்டத்தில் ஆயிரத்திற்கு அறுபது முதல் நூத்தி பத்து என்கின்ற எண்ணிக்கையில் குழந்தைகள் இறப்பு விகிதியும் இருந்ததாக அந்த ஆய்வு விளக்குகிறது. உஸ்பெகிஸ்தானில் குழந்தைகள் இறப்பு விகிதி சராசரி ஆயிரத்திற்கு நாற்பத்தி எட்டு குழந்தைகள், ரஷ்யாவில் ஆயிரத்திற்கு இருபத்தி நான்கு குழந்தைகள். இத்துடன் ஒப்பிட்டு பார்த்தால் இதன் விரிவும் புரியும். பல தசாப்தங்களாக அந்த தகவலானது அனைவரும் அறியாத ஒரு ரகசியமாக இருக்கிறது. சோவியத்தின் வீழ்ச்சிக்கு பின்புதான் ஆரல் நதியின் மரணம் அதிகாரிகளின் கண்களுக்கு தெரிய தொடங்கியது. இந்த பிரச்சனையின் வீரியம் புரிந்தது. அரசும் அதிகாரிகளும் இதற்கான தீர்வை தேடினர். கடல் படுக்கை முழுவதும் மரங்களை நட முடிவு செய்தனர். இந்த முடிவானது காரல்கல்பால் மக்களின் நல்வாழ்வியல் ஒரு பெரும் பங்காற்றும் என்று நம்பிக்கை தெரிவித்தார் மருத்துவர் டோசிமோக். நாங்கள் சென்றபோது இரண்டு டிராக்டர்கள் ஆரல் கடற்கரையின் பணியாற்ற கொண்டு இருந்தன. பல இளைஞர்கள் அங்கு மரக்கன்றுகளை நட்டுக் கொண்டிருந்தார்கள். மெலிதான அகழிகள் கடற்படுக்கையில் வெட்டப்பட்டுள்ளன. டிராக்டர்களில் அமர்ந்து விதைகளை அந்த அகழிகளில் தூவுகிறார்கள் அந்த இளைஞர்கள். மழையோ வெயிலோ எது குறித்தும் கவலை இல்லை. எங்களுக்கு இரண்டு வாரங்கள் உள்ளன. இந்த காலகட்டத்தில் நாங்கள் இரண்டு புள்ளி நாலு ஏக்கர் பரப்பளவில் மரக்கன்றுகளை நட முடிவு செய்திருக்கிறோம் என்கிறார் ஒரு இளைஞர்.
மத்திய ஆசியாவில் பாலைநிலத்தில் வளரும் ஒரு சாக்சல் செடியை அங்கு நடுகிறார்கள். முழுமையாக வளர்ந்த ஒரு சாக்சல் மரத்தின் வேர் பத்து டன் மண்ணை காக்கும் என்கிறார் காடு வளர்ப்பில் நிபுணர் வாய்ந்த ஒரஸ்போ. நடப்பட்ட இரண்டு மரங்களில் ஒன்று பிழைத்துக் கொள்கிறது. உப்பு தண்ணீரையும் வெப்பத்தையும் இது எதிர்கொள்ளும் என்பதால் தான் இந்த மரங்களை நாங்கள் நடுகிறோம் என்கிறார். இதனால் பணிகள் மிக வேகமாக நடக்கின்றன. இதே வேகத்தில் பணிகள் நடந்தால் இங்கு ஒரு காடு உருவாக நூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆகும். இதை ஒரமோஸ்போவும் ஒப்புக்கொள்கிறார். நாங்கள் எங்கள் பணிகளை துரிதப்படுத்த வேண்டும் என்கிறார். இதற்கு அதிக பணமும் வெளிநாட்டு உதவிகளும் தேவை என்றும் தெரிவிக்கிறார். மீனவர் அல்மஸ் தெரிவித்ததையே ஓரஸ்பேவும் கூறுகிறார். இறந்த ஆரல் கடலை மீண்டும் உயிர்ப்பிக்க முடியாது. ஆனால் அதனை காடாக்கி சுற்றுச்சூழலையும் அந்த பகுதி மக்களின் உடல் நலத்தையும் காக்க முடியும் என்கிறார். அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.